நல்ல குடும்பத்து பொடியமாரெல்லாம் பைத்தியக்காரன் ஆகிக்கொண்டு, ஒத்தனை பார்த்தா கல்சன் உடுத்துக்கொண்டு டான்ஸ் ஆடுறான் வீட்டுக்குள்ள. எங்கேயோ ஒரு பாட்டை போட்டுட்டு இவன் ஆடுறான். கேட்டா டிக்டாக். லூசாடான்னு கேட்க நினைவு வருது. ஒத்தனை பார்த்து அப்படியே நடந்து வந்து, என்னது, எதிர்பார்க்க இல்ல இல்ல, நான் சொல் வருவேன் எதிர்பார்க்க இல்ல இல்ல என்ற இடத்தை உண்டு. அது போல அவனோட பேரை போட்டு டங் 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 என்று. நானும் நினைச்சேன் இவன் பைத்தியம் என்று, நானும் எதிர்பார்க்க இல்லை தான். வீட்டுக்குள்ள ஆடுவானுவல் எவ்வளவு பெரிய லூசா இருக்கும். தனிய கேமராவை போட்டுட்டு ஆடுறான். அது இவன் வீட்டுல இருக்கிற வாப்பா வேலைக்கு பேட்டிப்பாரு. இந்த பொம்பளை உம்மட கண்ணு எங்க புரடி இல்லையா? வீட்டுல ஒருத்தன் டிவி ஒருத்தன் கேமரா வச்சு அவன் அதுக்கிட்ட உடுத்து ஆடுறான். பார்த்தா பின்னுக்கால பாட்டு வாய்ஸ் படம் வாய்ஸ் போட்டு ஆடி தொலைகிறாங்க. அந்நிய ஜாதிகள் செஞ்சா பரவாயில்ல, எங்கட ஒண்ணு இந்த கிட்டத்துல அந்த ஸ்ரீலங்கால நிறைய டிக்டாக் பைத்தியங்கள் சிலோனுக்கும் வந்துட்டேன். இதனால கொஞ்சம் அந்த சாஃப்ட்வேரை போடல, யூடியூப்ல ஷோர்ட்ல பார்த்தா ஒரு மூதேவி இவ்வளவு பெரிய தாடியோட தொப்பியையும் போட்டுக்கொண்டு தமிழ் பாட்டு படிக்கிறான். நாசமா போனவன். எவ்வளவு ஆசை, இவ்வளவு பெரிய தாடி தொப்பியையும் போட்டு, அட தொலைஞ்சி கலட்டிட்டு ஆடு ஆடு. இதுக்கு கொமன்ஸ் அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். கொமன்ஸ் அடிக்கலாட்டி இவருக்கு சரியே கஷ்டம். கொழும்புல ரெண்டு பகுதியில ரெண்டு பேருக்கு சண்டை. ரெக்கார்டிங் இல்லையா சார்? ஐ சொல்லி உள்ள புறைக்கு வாங்க, நான் ஊரை செல்றேன்னு. ரெண்டு பகுதியில ரெண்டு பேருக்கு சண்டை. அப்ப இது அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வந்தா இவர் சொல்லி அவர் சொல்லி அவர் சொல்லி, அடே நீ தாரன் எங்களுக்கு தெரியாதாடா, இப்படி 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 வந்து எத்தனை நாளா சண்டை பிடிச்சாலும் தெரியும். நான் ஒரு மிக்கே பார்த்துட்டே வந்தா கடை ஏழு மேண்டா எங்கட ஊருக்கு வாடா பார்க்க அண்ணா. அதுக்கு பிறகு என்னது I am waiting என்று போட்டு ஒரு வாய்ஸ் ஒன்று கொடுக்குறான். I am waiting கொடுத்துட்டு இவன் ஒரு கபர பைக்ல வாரான். அதை ஒரு கிறுக்கம் வீடியோ பண்ணி, காட்டெருமை கத்தலுக்கு கழுதை புள்ளியிட்டதாம் என்ற எரும மாட்டை பாட்டு படிக்க சொல்லி கழுதை மார்க்ஸ் போட்டா எப்படி இருக்கும்? இவர் பைக்ல வாராரு, அதை ஒத்த வீடியோ பண்ணி வந்து இறங்கி வீட்டுல பூந்து அவனுக்கு அடி அடின்னு அடிக்கிறான். போட்டுட்டு என்னடா இது பார்த்தா அதுக்கு முன்னுக்குல கிளிப்ல அவன் கேட்கிறான், ஏழு மண்டா எங்கட ஏரியாக்கு வந்து பாருன்னு. அடுத்த கிளிப்ல இவன் அவனுக்கு போயிட்டு அடிச்சுட்டு போட்டு எப்படி அடிச்சோம் இல்ல என்று இவர் சிங்கம் விட்டு போட்டு வச்சுக்காரு. அசிங்கம் சோனவன்.
என்ன தெரியுமா நடக்குது? உண்மையான வாழ்க்கையில இவனுக்கு வேலை வட்டி இல்ல, ஒரு தொழில் இல்ல, கிளாஸ்ல ஒரு கால படிப்பு இல்ல. சேர்மார் தலையில கைய வச்சுட்டு இவன் எப்படிடா, இவன் எப்படா ஸ்கூல விட்டு வெளியே போவான் என்று. தொழில் இல்ல, வேலை வட்டி இல்ல, ரஸ்தியாது வாழ்றாங்க சோசியல் மீடியால. இத யாருக்கும் நிப்பட்ட இயலாது, உம்மா வாப்பா நினைக்காத வரைக்கும். சரியா பிள்ளையா? யாருக்கு நிப்பட்டேலும்? உம்மா வாப்பா நினைக்காத வரைக்கும் யாருக்கும் நிப்பட்ட இயலாது. யார்ட கையில பொறுப்பு இருக்கு? கண்ணியத்துக்குரிய கனவான்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, யோசிச்சு பாருங்க, இதுல முடிவு எங்க பேத்து நிக்க போகுது? இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட தாயார பார்த்து கேக்குறாங்க, அவங்க பார்த்து கேக்குறாங்க, உங்களோட உம்மா நடத்த கெட்ட பொம்பளை இல்லையே என்று கேக்குறாங்க.